நேற்று கடலூரில் ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பல்வேறு தரப்பினரும் இதற்கு இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இதற்கிடையே கேட் கீப்பருக்கு மொழி தெரியாததுதான் விபத்துக்கு காரணம் என்று மக்கள் குற்றம் சாட்டத் தொடங்கியுள்ளனர். இந்த விபத்துக்கு ரயில்வே gatekeeper கேட்டை மூடாததுதான் முக்கிய காரணம். வட இந்தியாவைச் சேர்ந்த ரயில்வே கேட் கீப்பருக்கு தமிழ் தெரியவில்லை என்பதால் தகவல் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட பிரச்சனையே விபத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்றும் குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. மேலும் உள்ளூர் மொழி தெரிந்தவர்களையே பணிக்கு நியமனம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள செம்மங்குப்பம் அருகே உள்ள ரயில்வே கேட்டில் நேற்று காலை மிக மோசமான விபத்து அரங்கேறியது. நேற்று காலை அந்த ரயில்வே கேட்டை பள்ளி வேன் கடக்க முயன்றுள்ளது. அப்போது பள்ளி வேன் மீது ரயில் மோதி ஏற்பட்ட விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்தனர். தனியார் பள்ளிக்கு சொந்தமான வேன் ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற போது இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. திருச்செந்தூரிலிருந்து சென்னை நோக்கி சென்ற ரயில் அந்த வேன் மீது மோதியுள்ளது. வேன் மீது ரயில் மோதியதில் ஒரு மாணவி, ஒரு மாணவர் என இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மற்றொரு மாணவர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் போது சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்தார். ரயில்வே கேட்டை மூடாமல் ஊழியர் தூங்கிவிட்டதாகவும் அப்போது வேன் தண்டவாளத்தை கடந்தபோது விபத்து ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னொரு புறம் அங்கிருந்த வாகன ஓட்டிகள்தான் கேட்டை திறக்க சொல்லி மிரட்டியதாகவும் அதனால்தான் கேட்டை தான் திறந்ததாகவும் gatekeeper தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இருப்பினும் உரிய விசாரணை நடந்ததற்கு பிறகுதான் என்ன நடந்தது என்பதே நமக்கு தெரிய வரும். இது குறித்து உள்ளூர் மக்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், gatekeeper உள்ளேதான் இருந்திருக்கிறார். விபத்து நடந்தபோது பொதுமக்கள் வந்து பார்த்துள்ளனர். அப்போது gatekeeper உள்ளேதான் இருந்தார். கோபப்பட்ட பொதுமக்கள் கேட் கீப்பரை தாக்கியுள்ளனர். அதன் பிறகு போலீசார் வந்து அவரை பாதுகாப்பாக உள்ளே வைத்தனர். தமிழ்நாட்டில் தமிழ் தெரியாத ஹிந்திக்காரர்கள் வெளி மாநிலத்தவர்களை வேலைக்கு போடுவதால் மொழி தெரியாமல் உள்ளூரில் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. மொழி தெரியாததால் என்ன சொல்கிறார்கள் என்பது புரியவில்லை. gatekeeper படுத்து தூங்கிவிட்டார். இது போன்ற விபத்துக்கள் மீண்டும் நடக்கக்கூடாது என்றால் தமிழ்நாட்டில் தமிழர்களையே வேலைக்கு போட வேண்டும். நமது வலி நமக்குத்தான் தெரியும். வெளிமாநிலங்களிலிருந்து வருவோருக்கு அது தெரியாது. விபத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள். ஆனால் போலீசார் விபத்தை ஏற்படுத்தியவருக்குத்தான் பாதுகாப்பு கொடுக்கிறார்கள் என கூறியிருக்கிறார்கள் உள்ளூர் மக்கள். மொழி தெரியாமல் இருப்போரை கேட் கீப்பராக போடுவதே இது போன்ற சம்பவங்களுக்கு முக்கிய காரணம். மேலும் ரயில்வே கேட்டிற்கு இருபுறமும் இருக்கக்கூடிய மரங்களை அகற்றியிருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடுகிறார்கள். இரு பக்கமும் 200 மீட்டர் மரங்களை அகற்றியிருந்தால் ரயில் வருகிறதா என்பது தெளிவாக தெரிந்திருக்கும். விபத்தே நடந்திருக்காது. ஆனால் மரங்கள் சூழ்ந்திருப்பதால் ரயில் வருவது தெரிவதே இல்லை என கூறுகிறார்கள் அந்த பகுதி மக்கள்.
கேட்மேன் பங்கஜ் சர்மா உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு தமிழ் தெரியாது. தமிழகத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள் பலரும் உள்ளூர் மொழி தெரிந்தவர்களையே அந்தந்த மாநிலத்தில் வேலைக்கு அமர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் தமிழ் தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என சொல்லியிருக்கிறார்கள்.
Subscribe to Oneindia and never miss an update.